நன்றி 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 நன்றி. அன்புள்ளங்கள் கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி. வணக்கம். வாடா டேய். ஏய் வீரமணி கண்ணா, இந்த கீர்த்தனை ஆக்கிறதே இல்ல.
சார்
கேட்டு பாரு, இதெல்லாம் உனக்காக தான் ஆச்சு. 3 பாட்டு பாடி ஆடுனல்ல.
அக்கா, ஆயிரம் தான் ஒரு ஆண் மகன்.
என்னத்த ஆண் மகன் போட்டுன நோண்டுற மகன்.
இப்போ வழக்கமா பாடி அந்த ஓகோ பாட்டு
பாட முடியாது, பாட முடியாதுப்பா.
மரியாதையா
ஓஹோ பாட மாட்டேன்.
ஏமா உன்னைய மரியாதையா பேசினேன் அவன் அக்கா விஜின்னு.
ரொம்ப ஒழுக்கமா பேசினாப்ல.
ஏன்னா எனக்கு வந்திருக்கிற ராஜப்பாட்டை ரொம்ப பிடிக்கும், நாரதர் ரொம்ப பிடிக்கும்,
அப்படியா?
ஆஹா
ஸ்ரீபாட்டை அதை விட பிடிக்கும், பக்க மேளத்தை பிடிக்கும், ஊருக்காரங்களை பிடிக்கும்.
சரி,
ஆனா பப்புனு வேஷம் போடுற யாரையும் பிடிக்காது,
அது ஏன் அப்படி?
எந்த பேரையும் பிடிக்காது.
அது ஏன் அப்படி?
ஆனாடா என்னையோட பெரிய பப்புனையும் பிடிக்காது, எனக்கு கீழே இருக்கிற சின்ன பப்புனையும் பிடிக்காது, வந்திருக்கிற வீரமணிகண்டனை புடுக்கவே பிடிக்காது.
வீரமணியனுக்கு புடுக்கல அவனுக்கு இல்லையா? என்ன அப்படி சொல்றீங்க?
அக்கா போயிட்டு போறாப்ல மாப்பிள, ஒரு வாட்டி ஓக்க பாடு. ஓகோ ஓகோ.
ஐயா இது என்ன என்னைய சாப கடையா அவங்களுக்கு? டான்ஸ் பாடினாதான் வருவேனே. மரியாதையா மேடைக்கு வரல, பேக்க தூக்கிட்டு ஊருக்கு போடா போடா. பெட்டி புண்ணாக்கு சைடுக்கு வந்து நிக்கிறதில்ல பப்புனு நேரம்.
தம்பிக்காக அந்த லாலா ஓஹோ
அப்படியா? லாலா இந்த லாலா லோலோ. சரி பாடுறேன். பெட்டிக்காரன் மட்டும் பகச்சவே கூடாதுப்பா, சுரிய மாத்தி விட்டுருவாங்கப்பா. அதெல்லாம் பாடுறேன்.
நீ தடுமாறி இதுல ஊத்திர போகுது.
Tea coffee tea coffee tea coffee tea coffee vada சம்சே முட்டா புண்டை tea coffee tea coffee tea coffee vada சம்சே முட்டா துண்டை டீ காபி டீ காபி சம்சே சம்சே
தம்பி
அது ஏற்கனவே கவுளு வடை முட்டையை கொண்டு எவன்டா அதுல வச்சது.
tea coffee tea coffee tea coffee சம்சே சம்சே வடை டீ காபி டீ காபி சம்சே சம்சே டீ காபி சம்சே
ஏ எனக்கு ஒரு டீயை ஊத்துறா. டீயை ஊத்துறா.
அவன் எதுல கொண்டு முட்டையை வச்சிருக்கான் பாரு.
டீ காபி சம்சே டீ காபி சம்சே சம்சே. ஏ டீ காபி இதுல உருந்த மொண்டா மாதிரி இருக்கு.
ஆனா தூக்கி உன் வாயில வச்சுக்கடா பே புண்ணாக்கு.
என்னதுக்கு நான் வைக்கிறேன்?
ஏய் ஏய் முட்டை போண்டா சொல்லு.
டீ காபி டீ காபி. ஆமா முட்டா முண்டா.
ஏய் முட்டை புண்டா. ஏய் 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 மத்த டான்ஸ்கார கூட பேசு, நான் அறுத்து வாயில வச்சு விடுவேன்.
இப்ப நான் முட்டா முண்டா. நான் இப்ப என்னம்மா தப்பா சொன்னேன்?
என்னடா முட்டை புண்ணாக்குற? என்னடா எப்பா சேனல் இதெல்லாம் சென்சார் கட் பண்ணு தம்பி.
நல்லா இருக்கு. நான் மாட்டு முட்டா அண்ணே. இப்ப நான் தப்பா நானா முட்டா முண்டா தப்பா சொன்னேன்?
ஏய் வாடா டேய் ஏய் ஏய்
நான் சொல்றதா கரெக்ட். அவர் சரி, நான் முட்டா முண்டா சொல்றதா கரெக்ட். நீ முட்டா முண்டா சொல்றது சரியில்லை.
டேய், டீய ஊத்துறா எனக்கு.
Tea coffee tea coffee vada சம்ச
டீய ஊத்துப்பா எனக்கு. டீய குடுறா.
டீய குறாவா?
டீய
டீ கரண்ட் ஆக்கி விட்டீங்களா?
டீல டிக்காசன் அதிகம், கொஞ்சம் பால் தர வராரே.
அண்ணே ஊத்துறேன், டீய ஊத்துறேன்.
உன்னைய பொழந்து இங்கருமா, எதுல திக்காசன் ஊத்த போற?
பால்ல
அம்மா, முதல்ல ஒரு ஆம்பளை ஒரு வியாபாரம் பண்ணி வந்தா ஆம்பளை முதல்ல மரியாதை கொடுத்து பேச கத்துக்க.
யாரா ஆம்பளை? யாரு ஆம்பளை?
அப்ப என்னைய பார்த்து ஹலோ Hello cement battery hello.
ஏ ஆம்பளை யாரு? ஏய் ஆம்பளை யாரு? Hello ஆம்பளை யாரு?
அப்ப என்னைய பார்த்தா 9 மணி மாதிரி தெரியுதா உனக்கு?
நான் அப்படி சொன்னனா?
மண்டையா பொழந்து முடியா பொழந்து இருமா.
ஏக்கா, அது மிக ஆபத்தான மிருகம், பக்கத்துல போகாதீங்க.
ஆக ஆரம்பிச்சுட்டாங்க.
எந்த மிருகத்தையும் என் பாவாடைக்குள்ள தூக்கி போட்டு அமுக்கிடுவேன்.
நீ வேணா அமுக்குற பப்புன்லாம் சிறுசா வருவாங்க, அவனை புடிச்சு போட்டுக்கிட்டு அமுக்கலாம். என்னெல்லாம் நீ போட்டு அமுக்குறான் 32 பாவாடை தேவைப்படும். கிழிச்சுக்கிட்டு இதுக்கு மட்டும் நீ ஜெயமா விசில் பாவாடையில போட்டு அமுக்குற வேகமா விசில் அடிக்கிற நீ புல்லு கட்டி மீச உன்னைய தான் சொல்றேன். எங்கடா பேசுன ஆளக்கானா? அண்ணே மணியனே, இங்க சிமெண்ட் பேட்டரி நின்னுச்சு எங்க?
என்னப்பா இந்த போயிருக்கா, வந்துருவா.
யாருக்கிட்ட?
போயிருக்கா, அப்ப வந்துருவா.
ஓ, நீதான் அந்த பிள்ளைக்கு மாமாவா? ஹலோ இம்மா, முதல்ல ஒரு ஆம்பளை வந்துன்னா ஆம்பளை முதல்ல அடக்கமா பசங்கத்துக்கு.
என்ன ஐயா, இந்த ஆம்பளைக்கு அடங்கி போகணுங்கிற பேச்ச கேட்டாலே எனக்கு பிடிக்காது.
எல்லா இடத்துலயும் நாங்க பெண்கள் ஏம்மா, எல்லா இடத்துலயும் ஆண்கள் நாங்க பெண்களுக்கு மரியாதை கொடுத்ததா பெண்கள் நீங்க பெண்கள் பெண்கள் சொல்றீங்க.
நீ வேணா என்கிட்ட அடங்கி போ.
ஆம்பளை மட்டும் நாங்க மரியாதை கொடுத்து நிப்பாட்டணும்னு வச்சுக்க, உன்னையெல்லாம் மானாமதுரை சந்தையில வெள்ளரிக்காய் வைக்க கூட ஒரு வேலும் கூப்பிட மாட்டேன்.
உனக்கெல்லாம் பொம்பளைன்னு ஒருத்தி கூடலன்னு வச்சுக்கோ, உன்னையெல்லாம் பூண்டு விற்க கூட எவனும் கூப்பிட மாட்டான்.
அந்த பூண்டை நாங்க வாங்கணும், தேவை பூண்டு கிடையாது எங்களுக்கு.
அந்த வெள்ளை பூண்டு கருப்பு பூண்டு இது இல்லைன்னா நீங்களா செத்துருவீங்க.
அந்த வெள்ளை பூண்டு வேணா, கரு பூண்டு எனக்கு வேணாம்.
ஏய்
ஏம்மா இவ்வளவு நீ பேசுறிய, உனக்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன்.
ஐயா,
எல்லா இடத்துலயும் நாங்க ஆண்களுக்கு ஆண்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுத்து போறோம்.
என்னைக்குமே பெண்கள் தான் மேல.
எந்த அது உண்மைதான்.
ஏப்பா இரு வர, இதுல சவுண்ட் வை, அதுல எர்த்து வை, அவன் போய் சேரட்டும்.
இப்பெல்லாம் பெண்கள் தான் மேல. ஆமா, அதுல கரண்ட் நீ அந்த பிள்ளை என்ன குரூர்னு பாத்துக்கிட்டு இருக்கிற? இங்க உன்னைய கெஞ்சி கேட்கிறேன், 4 ஆம்பளி பாரு தான் வச்சிருக்கிற, வித்துப்புட்டு தெருவுல போயிருவ, அங்க ஓயாம பாக்காத.
செல்லா நீ வைடி செல்லா. தீனா தீனா
ரைட்டா, மைக் செட்டுக்காரன் மைக் செட் வித்து. ஆமா, தீனா போட்டுருவோம், நல்லா வாயில வருது. அப்புறம் இருமா, முதல்ல ஏன் தெரியுமா நான் ஆண்கள் மரியாதை கொடுத்து பேசுறேங்கிறேன்? எல்லா இடத்துலயும் ஆம்பளை நாங்க பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறோம் தெரியுமா?
எப்படி கொடுக்குறீங்க?
எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்குறோமா? ஹலோ, எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்குறோமா?
சொல்லுங்க சொல்லுங்க. எந்த இடத்துல?
எந்த இடத்துலயும் கொடுக்கலங்கிறியா?
எங்க
இங்க என் வர்க்க ஆண்களும் உட்கார்ந்துருக்காங்க, உங்க வர்க்க பெண்கள் நிறைய உட்கார்ந்துருக்காங்க. அவங்க கிட்ட நியாயத்தை கேட்போம்.
கேளு.
ஆம்பளை வயசுக்கு வந்து எந்த ஊரையாவது சடங்கு சுத்தி இருக்காங்களா? உட்கார வச்சு சுத்தி இருக்காங்களா தலைவா?
இல்ல, நீங்க வயசுக்கு வர்றது எதுல தெரியுது? நாங்க வயசுக்கு வந்தா தெரியும் ஐயா, தெரியுமில்ல?
நீங்க எப்ப? ஆமா ஆமா, அவர்கிட்ட கூப்பிடுக்கல, அவர் தான் பார்த்தாரு உனக்கு.
ஐயா ஆமாங்க.
பொழந்துடியா பொழந்து. ஆமா, பார்த்தா போடு.
மீசக்கார நண்பா
நீ வயசுக்கு வந்தவ பார்த்தையா?
ஐயோ அவர் பார்த்தேன்ட்டாரு.
பார்த்தேன் நாரா. அப்படின்னா என்ன ஒரு சீவசமணி அடைஞ்சிருப்பாப்லையா? ஏமா வயசுக்கு வந்து ஆண்களா இருந்தா பெண்களா இருந்தா, பெண்கள் நீங்க வயசுக்கு வந்தா நாங்க சடங்கு வைக்கிறோமா இல்லையா?
ஆமா, குச்சி கட்டுறீங்க, எல்லாத்துக்கும் சொல்றீங்க, அதான் பூ புனித நீராட்டு விழா.
எல்லாத்துக்கும் சொல்றோம் அப்படின்னு ஒரு விழா வைக்கிறோம். பெண்கள் நீங்க வயசுக்கு வந்தா ஆம்பளை நாங்க சடங்கு வைக்கிறோம். நாங்க வயசுக்கு வந்தா ஒரு வேளையும் சடங்கு வைக்கிறது இல்ல.
என்ன காரணம்
அந்த இடத்துல நாங்க பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம், உங்களை நாங்க மாசமாக்குறோம், உங்களுக்கு வளகாப்பு மாட்டுறாங்க.
சொல்லுங்க? சரி,
எங்களுக்கு எவனாவது ஒரு பித்தளை காப்பா தூக்கி மாட்டுறாங்களா?
அது மாற்ற மாதிரி இருந்தா தானே மாட்ட முடியும்.
இது கூட பிரச்சனை இல்லம்மா. பிள்ளை பார்த்தா அந்த கவர்மெண்ட் உனக்கு எவ்வளவு பணம்?
25,000.
பிள்ளை பக்கிற உனக்கு இந்த கவர்மெண்ட் 25,000 தூக்கிட்டு தள்ளுது. அதுக்கு கஷ்டப்பட்டு ஆம்பளை நாங்க மங்கார் மங்கார்னு உழைக்கிறோமே, எங்களுக்கு எவனா ஒரு 250 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏத்துறானா என்ன?
போட போட உள்ள போட்டுக்கிட்டு மங்கு மங்குன்னு நக்குறான் அவன்.
அப்புறம்
ஏன்டா ஆன்ச போட்டுக்கிட்டு பான்ராக்க போட்டுக்கிட்டு பட்ட சாராயத்தை குடிச்சு விட்டு ஒண்ணுமே தெம்பு இல்லாம சத்து இல்லாம தோண்டு போன பாம்பு மாதிரி குப்புறப்படுத்துக்கிறீங்க. அம்பிட்டு வேலையை நாங்க பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஏதாச்சும்
இவர் மங்கு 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 நக்குறாரு.
ஏம்மா நீங்க பார்த்த ஆளு உள்ள வண்டி செயல்பாடு இல்லாத வண்டியா பாத்துருக்க. ஒரு நாளைக்கு வண்டி நல்லா செயல்பாடு இருக்க வண்டியா ஒரு நாளைக்கு பாரு. ஏம்மா என்ன?
தம்பி தம்பி, ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு வருஷத்துக்கு கூட நீ பாதாம் சாப்பிடு, நீ பிஸ்தாம் சாப்பிடு, நீ முந்திரி பருப்பு சாப்பிடு, ஒரு நாளைக்கு என்கிட்ட வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு வருஷம் ஃபுல்லா முந்திரி பருப்பை சாப்பிட்டு உங்ககிட்ட வந்து நான் கருணகல் நரம்புழுதி சாக.
பேசுற வெட்டி வசனா புண்ணாக்கு.
ஏம்மா நீங்க என்னதான் பேசினாலும் தெரியுமா, இவ்வளவு பேச்சு பேசுறல, பெண்களை மரியாதை கொடுக்கணும்னு சொன்னலம்மா. இவ்வளவு பேச்சு பேசுறியே, என்னைக்கு தெரியுமா அந்த நாடு நாசமா போச்சு? என்னைக்கு ரேஷன் கடையில ஆம்பளை போட்டா எடுத்துட்டு பொம்பளை போட்டா தூக்கி இந்த கவர்மெண்ட் சொருகுனுச்சோ அன்னைக்கே அந்த நாடு நாசமா போச்சு. உனக்கு தெரியுமா
என்னைக்கு பெண்கள் போட்டாவை போட்டுட்டு உங்க போட்டாவை தூக்குனாங்களோ அன்னைக்கே உன்ன மாதிரி ஆண் வர்க்கம் தூக்கு மாட்டுக்கிட்டு சாவணும்.
என்ன மசிருக்கு நான்? ஏம்மா இருமா, உன் பெண்கள் இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்காங்கல்ல, அவங்க கிட்டே கேளு.
என்ன மசருக்கு நீ பேசுற?
ஏத்தா ஏத்தா பெண்கள் உங்களை தான் கேட்கிறேன்.
எத்தா இரு,
ஆம்பளை போட்டா ரேஷன் கார்டுல இருந்த வரைக்கும் மண்ணெண்ணெய் எத்தனை லிட்டர் தான் கொடுத்தாங்க சொசைட்டில?
அட பேசுங்க தா, வாயை திறந்து.
5 லிட்டர் 6 லிட்டர் கொடுத்தாங்க.
இரு வர.
ஆம்பளை போட்டா இருந்த வரைக்கும் 5 லிட்டர் கொடுத்தாங்கல. என்னைக்கு பொம்பளை போட்டா தூக்கி இந்த கவர்மெண்ட் சொருவிடுச்சோ அன்னையில இருந்து 10 ரூபா வாட்டர் பாட்டில கொடுக்குறாங்க மண்ணெண்ணெய். என்ன மயிருக்கு ஆம்பளை கொளுத்திக்கிட்டு சாகுறதுக்கா?
ஊத்தி கொளுத்திக்கா. நான் கேக்குறேன், 10 லிட்டர் மண்ணெண்ணெய் கொடுத்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி பொம்பளை போட்டா ரேஷன் கார்டுல இருக்கிற வரைக்கும்.
அடிச்சுக்காம அடிச்சுக்காம.
யார் அது?
இந்த கேப்ல இவன் கையை போட்டு தடவிட்டு போறாயா?
அவன் கையை தடவோட இங்க அடிச்சுக்காத அடிச்சுக்காதன்ட்டு போறான்.
அப்படி எங்க தொட்டாப்ல?
இந்த இடம்
இல்ல வேணாம், நான் தொட்டி சங்கத்துல அவதாரம் போட்டுருவாங்க.
ஏன்டா இந்த பாடுபடுத்துறீங்க? அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிறாங்க, மேடையில போட்டு பிணையிறாங்க.
அக்கான அம்மா மேலே கேதக்கார வீட்டுக்கு வந்திருப்பாங்களோ? ஒப்பாரி வைக்கிறாங்க. ஒப்பாரி என்ன?
என்ன காரணம் தெரியுமா? மண்ணெண்ணைய கொண்டாந்து மருமக தலையில ஊத்துறது மாமியாரு, ஊத்த சொல்றது புருஷன். வரதட்சணைங்கிற கொடுமை. எங்க நல்ல ஆம்பளை, எனக்கு டிவி வேணாம், எனக்கு ஃப்ரிட்ஜ் வேணாம், எனக்கு நகை வேணாம், எனக்கு நட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒரு ஆம்பளை ஏய் ஏய் அடங்கொப்ப ஏய்
I want என்ன கொப்பம்.
எத்த தண்ணி வார்த்தை கேட்கிற பாருங்க.
ஐயோ நான்
நீ எல்லாம் இந்த வார்த்தை தூக்கப்பட்டு தொங்கி இருக்க வேணா.
அட உங்க அப்பா உன்னே தான்டா கேட்டேன்.
உங்க அப்பா முன்னாடி அந்த ஆளை கேட்கிறேன்.
அட உங்களை தானே கேட்டுட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
அப்படி எந்த ஒரு ஆண்மகன் வரதட்சணை வேணான்னு பொம்பளைய கல்யாணம் பண்றானோ அவன் ஆம்பளை.
சரிம்மா அப்படின்னு விஜி கை கொடுங்க.
ஐயோ
சரி விஜி, எனக்கு சின்ன சந்தேகம்.
மிஸ்டர் இல்ல மிஸ்ஸஸ் விஜி.
சரிங்க, உங்கள்கிட்ட நான் அப்படியா? சரிம்மா, இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன். நீங்க வந்து நாங்க டிவி கேட்க கூடாது, மிக்சி கேட்க கூடாது, ஸ்கிரீன் கேட்க கூடாது எல்லாம் சொல்றீங்கல்ல. ஆம்பளை நாங்க எதுவுமே கேட்கல, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
கேளக்கணுங்க.
வேலை இல்லாத ஆம்பளை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நாங்க ஒரு மயிரும் வாங்கல.
ஏன் வேலை இல்லாத ஒரு பொண்டாட்டி எதுக்கு கட்டுற? ஒரு பொண்டாட்டிக்கு சோறு போட வக்கு இல்ல, ஒரு புடவை எடுத்து கொடுக்க வக்கு இல்ல, அப்புறம் என்னத்துக்கு உனக்கு கல்யாணம்?
கண்டாட்டி கட்டு
I want revenge.
தெரியுதா? இப்ப தெரியுதா? ஆம்பளை வேலை பார்த்தா தான் நீங்க ஒப்ப மொழி அங்க வந்து நீ சும்மா இருக்க முடியும். அப்புறம் அங்க மல்லாக்க பொறுத்துக்கிட்டு செல்போனை புழுக்கு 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 நோண்ட முடியாது.
ஏங்க வீரமணி, நான் ஒண்ணு கேக்குறேன்.
என்னம்மா? என்ன?
இந்த இடத்துல நீங்க ஆம்பளை, நான் பொம்பளை, நீங்க பப்புனு, நான் டான்ஸ்.
ஆமா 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 ஆமா.
அசிங்கம் பேசியும் பேர் எடுக்கலாம், அசிங்கம் பேசாமையும் பேர் எடுக்கலாம்.
ஓகே ஓகே. ஆமா.
இப்ப உலகத்துல நடக்கிறத பேசி பேர் எடுப்போம்.
ஆ ம் ஆமா.
ஒரு பொம்பளைய தூக்கிட்டு போய் 4 ஆம்பளைங்க கற்பழிக்கிறீங்க, 6 வயசு பிள்ளையும் விட மாட்டேங்கிறீங்க.
ஏடா ஆமான்னு ஒத்துக்கிற?
ஓகே மாமா. இல்ல இல்ல ஓகே மாமா, நீங்க போங்க. சொல்லுங்க சொல்லுங்க. அது ஒண்ணு நம்ம மாமா தான், நீங்க பேசுங்க.
60 வயசு கிழவியும் கற்பழிக்கிறீங்க.
ஆமா.
உங்க காம கொடூரம் அதுக்கெல்லாம் உங்களை ஆள் ஆக்குது.
ஆ ம்
நான் என்ன சொல்றேன், உங்களை ஒரு ஆம்பளை தூக்கி போட்டு நாங்க கற்பழிக்கிறோமா?
ம்
கணவனே கண் கண்ட தெய்வம், ஒருவனுக்கு ஒருத்தியா வாழணும்னு இருக்கோம்.
ஆமா.
உங்களுக்கே அந்த புத்தி வரமாட்டேங்குது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நீங்க எந்த ஊரு?
திருச்சிராப்பள்ளி பள்ளி
திருச்சிரா? இப்ப வருவார் உனக்கு சாணி சாக்கடையா.
சொல்லுங்க.
திருச்சியில 12வது படிக்கிற மாணவனை கூட்டிக்கிட்டு ஒரு டீச்சர் ஓடி இருக்கிறா. ஒரு டீச்சர் 12வது படிக்கிற மாணவனை கூட்டிட்டு ஓடி இருக்காளே, அதுக்கு பேர் கற்பழிப்பு இல்லாம என்ன கற்பழிப்பா?
ஏங்க அது எந்த இடத்துல நடந்துச்சு?
அந்த இது வந்து ஊனையூர்ல நடந்துச்சு.
ஐயோ அது சொல்லியிருந்தா நான் போயிருப்பேன்ல.
சொல்லியிருந்தா நீ போயிருப்பியா? மசூர்ல கூட இந்த நாடு உருப்படாதுடா. இது கூட பிரச்சனை இல்லம்மா. இங்க இவ்வளவு
டேய் தம்பி, டேய் தம்பி, நான் படிக்கும் போது அப்படி ஒரு டீச்சர் இல்லையாடா.
ஏங்க டீச்சரே தப்பு பண்ணல, டான்ஸ் நான் பண்ண கூடாதா?
நீ எல்லாம் டீச்சரை கூட்டி போயிருந்தா அந்த ஏம்மா
நான் தான் இருக்கேன்ல.
ஏக்கா
ஐயோ இங்க வா.
என்னடா
ஆனா ஒரு விஷயம் சொல்லவா அண்ணே, நீ மட்டும் டீச்சரை கூட்டிட்டு ஓடி இருந்துன்னு வச்சுக்கவே, அந்த டீச்சர் உனக்கு முன்னாடி மண்டையா போட்டிருக்கும்.
ஏன்டா
நீ எல்லாம் கல்யாணம் பண்ணினா அந்த புள்ளைய காலைல தோசை கல்ல வலிச்சல்ற மாதிரி அல்லணும்.
அப்பெல்லாம் சொல்லாதீங்க, இழைச்சிட்டாங்க புள்ள பாவம்.
இது கூட பிரச்சனை இல்லம்மா. இன்னொரு விஷயம் கேட்கிறேன், இங்க வாங்க. குடிக்கிற ஆம்பளை போய் நீ கெட்டேன் கெட்டேன்னு பேசுறீல்ல.
ஆமா, எதுக்கு குடிக்கிற? குடிச்சு புட்டு பொண்டாட்டிய வீட்டுல போட்டுக்கிட்டு அடிக்கிற, நடுத்தருல போட்டுக்கிட்டு அடிக்கிற. குடியினால கள்ள சாராயத்தினால எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு சொல்லுங்க.
இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன். குடிக்கிற ஆம்பளையே நீங்க நல்லவங்கிறீங்களா கெட்டவங்கிறீங்களா?
கெட்டவன் கெட்டவன்
இப்ப சொல்றேன், நம்ம ஊரு மேடையில நான் இன்னைக்கு சொல்றேன், குடிக்கிற ஆம்பளை போல நல்லவன் இல்ல நினைக்கிறியா?
எப்படி சொல்றீங்க?
இன்னைக்கு நம்ம ஊர் மேல சொல்லிட்டு போனா நல்லா கேட்டுக்கங்க. குடிக்கிறவன் கெட்டவனே கிடையாது. குடிக்கிறவன் என்னைக்குமே நல்லவனாத்தான் இருப்பேன். குடிக்கிறவன் கெட்டவன் இல்ல. குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் கெட்டவன். குடிகாரன் என்னைக்குமே நல்லவனாத்தான் இருப்பான். குடிப்பா, அலம்பல் பண்ணுவான், போய் படுத்துருவான். குடிக்காம அவன் குடிய எப்படா கெடுக்கலாம், இவன் குடிய எப்படி கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் உங்களை கெட்டவன் தெரியுமா?
ஏண்டா குடிக்கிறதே அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறது தானே குடிக்கிறீங்க.
யாருமா சொன்னது?
டாஸ்மாக்ல உட்கார்ந்து 4 ஆம்பளைங்க தண்ணி அடிச்சா போதும். ஏய் கண்ணா, நீ வச்சிருந்த புள்ளைய நான் வச்சிருக்கேன். ஏய் மணிகண்டா, நீ இன்னைக்கு போன ஆள்கிட்ட நான் போறேன். ஏய் சத்யராஜ், நீ எந்த புள்ளைய விரும்புறியோ அந்த புள்ளைய தான் நான் விரும்புறேன்.
தங்கம்.
ஏய் சுப்பிரமணி, நீ ஒரு புள்ளைய விடாம வண்டியில ஏத்திட்டு வர
சத்யராஜ், டேய் சத்யராஜ்,
ஏன் கேக்குற?
ஏம்மா ஏம்மா,
ஒண்ணும் பண்ற மாதிரி இல்ல.
அப்படின்னு டாஸ்மாக்ல உட்கார்ந்து பேசுறது உன் ஆண் வர்க்கம்.
எனக்கு ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன். ஏம்மா, உன்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன்.
சரி டே சுப்பிரமணி,
நீ மட்டும் ஒரு வீட்டுக்கு மருமலா போய் அந்த வீட்டுல குத்து விளக்கு ஏத்தணும்னு வச்சுக்கவே,
மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா
ஓ வலது காலை
இதே பாட்டு சரிதான். மணமகளே மணமகளே வா வா, நீ மாமியாருக்கு குருந்த மருந்த வச்சு கொள்ளவா.
வா வா. ஏன்
இப்பெல்லாம் வர்ற மருமக மாமியார போட்டு தள்ள தாண்டி முத வேலையா பண்றீங்க.
நானா மாமியார் இல்லாத குடும்பமா பார்த்தா வாக்கப்படுவேன்.
ஏன் தெரியும்? நீ முதவே அனுப்பிச்சு விட்டுட்டு போயிட்டு உனக்கு வேலை.
போன அன்னைக்கே தூக்கிடுவேன்.
இது கூட பிரச்சனை இல்லம்மா. இங்க எவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்காங்க. யாராவது நாகரிகம் துணி போட்டு ஆத்தா உட்காந்துருக்கா, எவ்வளவு அருமையா சேலை கட்டி உட்காந்துருக்காங்க.
அந்த மாதிரி புடவை அடடா. ஆமா
அப்படியே ஆத்தா மகமாய் மாறி இருக்கு. இதே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பெத்த ஆத்தா எப்படிமா இருக்கும்?
எப்படி?
16 முளை சேலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? 16 முளை சேலை வாங்கி அடுத்து மாறாப்ப போட்டு நெத்தி அளவுக்கு ரவுண்டு போட்டு வச்சு நடந்து வந்துச்சுன்னு வச்சுக்க, ஆத்தா மகமாயி மாதிரி இருக்கு. கையெடுத்து அந்த காலத்துல கும்பிடலாம். இப்போ தான் பொம்பளை புள்ள வாரியா உங்க நாகரிகத்துல நாயை விட்டு நக்க விட எவன்டா கண்டுபிடிச்ச லெக்கின்ஸ் பேண்ட்?
ஏய் ஏ தம்பி,
அந்த லெக்கின்ஸ் பேண்ட இவங்க இங்க இருந்து தூக்கிக்காரு. இவங்க லெக்கின்ஸ் பேண்ட இங்க வரைக்கும் மாட்டிக்கிறது. இவங்க ஸ்கூட்டில இப்படி எல்லாம் காலை தூக்கி போறது இல்ல, காலை தூக்கி பிடிச்சா போறது.
தம்பி, நீ என்னடா பேண்ட் போட்டிருக்க?
இது வந்து அவுத்து விட்டு பாரு என்ன வேண்டாம் ஓட்டிருக்கானு. அந்த பேண்டை போட்டு காலை தூக்கி போடுறாளா, கீழே இருக்க தையல் பிரிட்டனிங்களை விட்டு போயிடும். இவங்க ஏறி ஸ்கூட்டில உட்காந்துக்கிட்டு பின்னாடி இருக்க டாப் அதை விட்டு காத்துல ஆடிக்கிட்டு இருக்கு. பின்னாடி போறவன் அக்கா கிண்டி சூப்பரா இருக்கிறப்ப.
அக்கா குண்டிய பாரு. ஏன்டா?
ஏம்மா இது கூட பிரச்சனை இல்லம்மா.
இருங்க வரேன், இருங்க வரேன்.
நீங்க பெண்கள் செருப்பு போறீங்கல்ல, என்ன?
நீங்க சொன்னீங்களே புடவை கட்ட தெரியலன்ட்டு, சங்கத்துக்கு நான் சுடிதார் போட்டு வரனால என்ன புடவை கட்ட தெரியலன்னு சொல்றீங்களா?
ம், ஆமா ஆமா,
நான் புடவை கட்டினா சங்கமே என்ன திரும்பி பார்க்கும்.
அப்படியா?
இப்ப நடந்து வர பாக்குறியா?
எங்க எங்க கட்டி பாருங்க.
ஏப்பா புடவை கட்டுறேன், எனக்கு வாசிங்க.
முத முதன்னு இந்த தெரிஞ்சு வச்சோம் நாகரி லட்சணம். அங்க இருந்து போட்டு வந்தா கடைசியில அவுத்து போட்டுச்சு. அவர்தான் அப்படி நடக்குது. இது கூட பிரச்சனை இல்லம்மா. இந்த செருப்பு ஒண்ணு போறீங்களே பெண்கள், ஹீல்ஸ் வச்ச செருப்பு.
ஆமா,
எதுக்காக பெண்கள் ஹீல்ஸ் வச்ச செருப்பு போறீங்க?
அது குள்ளமா இருக்கிற பிள்ளைங்க உயரமா தெரியணுங்கிறதுக்காக.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சில புள்ளைய இந்த குண்டியலா புள்ளைய எப்படி இருக்கும், அந்த செருப்பை போடுச்சுன்னு வச்சுக்க, இப்படி இருக்கிறது டபான்னு குடுத்து அவங்க நடக்கிற பாத்துக்கங்க.
எப்படி?
இது கூட பிரச்சனை இல்லம்மா. இந்த நைட்டின்னு பொம்பளை போல போறியல்ல,
ஏ அதுதானே ஃப்ரீயா இருக்கும், எதுவுமே போட தேவையில்லை.
இந்த நைட்டிய பெண்கள் முதல்ல எப்ப போடணும்?
ராத்திரியில.
நைட்ல போட்டா அதுக்கு பேர் நைட்டி, நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா,
பகல்ல போறிய நீ என்ன பகட்டியா?
நான் அந்த மாதிரி பிள்ளை இல்லைங்க.
இந்த நைட்டியா போற தப்பு இல்ல. இந்த நைட்டியா போற பொம்பளை புள்ள இந்த துண்டை எடுத்து இந்த பீரோலையும் இந்த பீரோலையும் மறைச்சு போட்டுட்டா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. துண்டை தூக்கி தூர போட்டு கோயில் மேல அத்துக்கிட்டு மாதிரி அங்க நடந்து வர்றது. இவன் திங்கு திங்கு நடந்தா ஊர.
அதை தானே முன்னாடி பாக்குறீங்க, இருந்தாலும் பாக்குறீங்க, இல்லைனாலும் பாக்குறீங்க.
சரிம்மா, உனக்கு என்ன வாக்கிய வரப்பு தரலா?
இல்ல.
நீ என் பொண்டாட்டியா?
ஏய் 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 ஐ ஐ ஐ ஐயோ நல்லா இருக்குங்க.
இல்ல நான் வச்சிருந்தனா? இல்ல உன்னை காதலிச்சனா? இல்ல உன்னை கற்பழிச்சனா? அடா, இவ்வளவுக்கும் சந்தோஷமா இருந்தா இந்த விஷயத்துக்கு ரொம்ப ஆசைப்படுறேன். ஏம்மா கவலைப்பட, நான் என் வீட்டுக்கு ஹலோ,
ஏங்க எங்க அந்த பொண்டாட்டி வேண்டாம், அந்த வப்பாட்டி வேண்டாம், அந்த காதலி வேணாம், அந்த கற்பழிப்பு.
நான் வீட்டுக்கு ஒத்த உள்ள கொண்டு விடாத கொலை அத்து போடுவேன்.
எனக்கும் நானும் ஒரு புள்ளதாங்க.
அதனால என்னோட வியாபாரம் எப்படிப்பட்ட வியாபாரம் தெரியுமா? புடிங்க. அடி தாவணி போட்ட புல்லு,
அடிதாப நீ போட்ட புள்ள,
தங்க நிற புள்ள புல்லு,
தங்க நிறமுள்ள புள்ள,
வரும் தை மாசம் பிறக்க துண்டி,
வருந்தை மாசம் பொறக்கொட்டுண்டி.
எம்மா விஜி உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரு
ஆமா தாலி ஒண்ணு கொண்டு வாரே
தாய் மாமே மகளே,
தாய் மாமே மகளே.
என் தலச்சியன் மூட மாத்தி போடுவா அவர்களா.
டேய் என்னடா நடக்குது இங்க?
என் தலச்சியான கொடியே, தாலி போட்ட புள்ள தங்க நிற புள்ள புள்ள,
உள்ள தங்க நிறம் உள்ள உள்ள
தாவணி போட்ட புள்ள தங்க நிற புள்ள புள்ள, தமசா போடுறதுமே தமசா பொழந்ததுமே தாலி ஒண்ணு கொண்டு வார தாய் மாமே, தாய் மாமே மாலே, என் தலச்சியான கொடியே, தாய் மாமே மாலே, என் தலச்சியான கொடியே.
போடு. ஏ துளசியான கொடியே
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன். உசிர் இருக்க வேற என்ன வேணும், உல்லாசமாக இருப்பேன். அப்பா நீ வாய கொஞ்சம் மூடிய உட்காந்து.
தாளக்கார் குணம் தெரியாம விளையாடுறா.
இதுல விட்டேன்னு தெரியலையே.
வாயில விட்டடா.
நெசமா நான் செஞ்ச பாவம் முழுசாவோ மேல விதச்ச பாசம், நிழலும் பின்னாடி போகும், அவ நினப்பும் என்னோட சேர்ந்தே வாழும். நெசமா நான் செஞ்ச பாவம் முழுசாவோ மேல விதச்ச பாவம், நிழலும் பின்னாடி போகும், நினப்பும் என்னோட சேர்ந்தே. நெசமா நெசமா அது நெசந்தான்.
நெசமான செஞ்ச பாவம்.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
ஓடுறா
எப்போ வர போற நீ, எப்போ வர போற, பத்து தலா பாம்பா வந்து முத்தம் தர போற.
வர போற நீ எப்ப வர போற, பத்து தலை பாம்பானி முத்தந்தர போற. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன்.
அப்போது பார்த்த புள்ளே இப்ப அடையாளம் தெரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ளே இப்ப அடையாளம் தெரியவில்லை.
ஆமாமா ஆஹாஹா ஆமாமா
என்னவோ பண்ணுறா, என்னவோ பண்ணுறா, என் மனச கில்லுறா, என் போத தெரியவில்லை, என்னமோ புரியவில்லை, என் போத தெரியவில்லை, அது என்னமோ புரியவில்லை.
ஆஹாஹா ஆஹாஹா ஆமாமா.
இங்க வாங்க, நல்லா இருங்க, நல்லா பாருங்க. உங்களை பார்த்த உடனே எனக்கு காதல்.
பார்த்தோனே எனக்கும் உங்களை பார்த்தோனே காதல் வந்துருச்சு.
அப்படியா?
ஆமாங்க.
உங்க மேல எனக்கு வந்த காதல்.
நிஜமா காதல்?
ஆமா,
ஏங்க காதல் பண்றது தப்பு இல்ல, நடத்தணும்.
கண்டிப்பா.
சரிங்க பண்ணுங்க.
நம்ம அந்த மாதிரி கம்பெனி தான். காதலிச்சுட்டு கழட்டி விட்டு போற பழக்கமா நமக்கு இருக்காது. காதலிச்சோம்னா கடைசியிலும் கையை பிடிக்கணும், இல்லைன்னா முதல்ல கழுத்தை தொட்டு தொங்கிடணும்.
சரிங்க
அதனால உண்மையிலே ஒரு விஷயம், நீங்க யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா?
அப்படி பண்ணுங்க. என்னங்க, நான் இது வரைக்கும் யாரையுமே காதல் பண்ணதே இல்லை.
அப்படியா? கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம் மட்டும் ஆகல, உள்ள குட்டி அது 1 2 3 4 5 என்னையா?
புள்ள குட்டி மயிரில் கூட ஒரு குடும்பம் உருப்படாது. என்னோட காதல் பிடிங்க. என்ன சன்னநிலை படவா? சன்னநில என்ன ஆச்சு?
அது வேணாம்.
ஏழங்கி
ஏழேலங்கிளியே
ஹலோ ஏலேலங்கிலியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. அட விஜயம்மா உன்னை பாடாத நாள் இல்லையே.
அப்படி சொல்லிடுச்செல்லாம்.
ஏழேலங்கிளியே
என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. ஏ கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
ஏ வீரமணி
தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு பாராட்ட நீ இல்லையே. ஏ கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. சோலை கோயில் தேடி என்னை பார்க்க வந்து விடும், நல்ல பாட்டு சொல்லி தரும். ஆடி வெள்ளம் தேடி வந்து ராகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்த்து விடும். ஒத்தையடி பாதை இது சேரும் வரும் நாளே,
ஒத்தையடி பாத அத சேரும் எந்த நாடே.
ஒத்தையடி பாதை இது சேரும் வரும் நாளே. எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவும் கூட பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவும் கூட பூமி வரும். ஏலேலங் என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே.
ஏழேலங்கிளியே இல்லையே.
என் கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சோகம் எல்லாம் போகும், நல்ல சேதி சொல்லட்டுமா, நல்ல சேதி சொல்லட்டுமா. அன்பே இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா. நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு,
நானா பாடுற பாட்டு அத தென்றல் வரும் கேட்டு.
நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு. எல்லாம் நாளை மாறிவிடும், வசந்தம் இந்த பூமி வரும். எல்லாம் நாளை மாறிவிடும், வசந்தம் இந்த பூமி வரும். ஏலேலங்கிலியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. ஏ கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு பாராட்ட நீ இல்லையே, என் கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே.
உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு.
எப்படி?
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? என்னுடைய மனசு அப்படி இந்த மாதிரி பக்கம் மேல வந்ததால மனசு இன்பமா இருக்கனால.
இன்பமே பாருங்க.
ஹலோ ஹலோ இன்பமே உந்தன் பேர் வல்லலோ, ஓ இன்பமே உந்தன் பேர் வல்லலோ, உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் வல்லலோ. சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே சாகச நாடகம் எங்கே, பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் துள்ள, புன்னகையோ தரும் கண் தரும் ஜாடை வீசும் மந்திரம் என்ன இன்பமே உந்தன் பேர் வல்லல்.
ஓஹோ ஆஹா பெண்மையோ
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமோ, கைவிர மோதிர காண காலையில் பூமுகம் தேட, மங்கள வாத்தியம் பொங்கிடு ஓசை வேகம் வாத்திசை பாடும், பாமலை தேடிடும் ராகங்கள் ஆடி நாளும் என் மனம் ஏங்கும் இன்பமே உந்தன் பேர்
பெண்மையோ
உன் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே.
மழலை கிளி உந்தன் பேர் பெண்மையோ. மணினே, இங்க ஒரு சிண்டெக்ஸ் ஸ்டாங் நினைச்சு எங்க?
தம்பி வந்த வழியிலே போயிருச்சுப்பா.
அதான் உண்மை. பொம்பளை புள்ளை எப்ப ஆம்பளை நம்பிட்டு காதல் பண்றேன் கன்றாய் பண்றேன்னு பின்னாடி போறானோ கடைசியில நடுத்தரவுல தான் நிக்கணும். பொம்பளை புள்ளி நம்பி போறது தப்பு இல்ல. வாழ்க்கையிலேயே உண்மையில நிக்கிறது அது உண்மைதான். இன்னொரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையிலேயே நமக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் உண்மையா இருக்கா அப்படின்னா அதை நம்மளை 10 மாசம் சுமந்த தாய் மட்டும்தான். தாயை தவிர ஒரு ஆணுக்கு எந்த ஒரு உறவும் பெரிது கிடையாது. அதனால எத்தனை தெய்வங்களை போற்றி பாடினாலும் அந்த 10 மாசம் மீண்டெடுத்து தாய்க்கு ஈடாக சொல்ல தாயுடைய பெருமையை பற்றி எப்படி. ஹலோ அம்மா அம்மா 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் அன்பு.